வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு குறிப்பிட்ட கதை பகுதியை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். நீங்க எங்களோட பகிர்ந்துகிட்ட Forbidden Bond, a Brother's Deceit அப்படிங்கிற கதை இது.
ஆமா.
இது ஒரு குடும்பத்துக்குள்ள நடக்கிற ரொம்பவே சிக்கலான உறவுகள், அப்புறம் நம்பிக்கை துரோகம், அதோட விளைவுகள்னு சில கனமான விஷயங்களை பத்தி பேசுது.
சரிதான்.
இந்த கதையோட முக்கியமான அம்சங்களையும் அது எழுப்புற சில கேள்விகளையும் நாம இங்க அலச போறோம். இது வெறும் கதை சுருக்கம் இல்ல பாருங்க, மனித உறவுகளோட சிக்கல்களை பத்தி யோசிக்க வைக்கிற ஒரு விஷயம்.
நீங்க சொல்றது ரொம்ப சரி. இந்த மாதிரி சூழல் அதாவது கணவன் வெளிநாட்டுல வேலை செய்யறது, அதனால மனைவி தனியா இருக்கிறது, கூடவே உறவினர்கள் இருக்கிறது. இது நம்ம சமூகத்துல நிறைய பாக்குற ஒரு யதார்த்தம்னு கூட சொல்லலாம்.
ஆமாம்.
இந்த கதை காட்டுற சூழ்நிலை, அந்த கதாபாத்திரங்களோட மன ஓட்டம், அவங்க எடுக்கிற முடிவுகளுக்கு பின்னால இருக்கிற அந்த உளவியல், சமூக காரணிகள்னு பல கோணத்துல நாம இதை பார்க்கலாம். வெறும் சம்பவமா இல்லாம அதுக்குள்ள இருக்கிற அந்த உணர்ச்சி போராட்டமா பாக்குறது முக்கியம்னு தோணுது.
சரியா சொன்னீங்க. அப்போ கதையோட ஆரம்பத்துல இருந்தே போமா. கதை ஒரு ஊர்ல நடக்குது, ஒரு கல்யாணமான ஜோடி. ஆனா கதையோட அச்சாணியே கணவர் வெளிநாட்டுல வேலை செய்யறாருங்கிற அந்த ஒரு வரிதான். அது கேட்ட உடனே ஒரு இடைவெளி, ஒரு பிரிவு நமக்கு தெரியுது.
கண்டிப்பா.
கூடவே கணவரோட தம்பி, அவர் கூட வெளிநாட்டுல இல்ல, இங்க அண்ணியோட அதே ஊர்ல இருக்காரு. இது பார்க்க ஒரு சாதாரண குடும்பச் சூழல் மாதிரி தான் தெரியுது. ஆனா கணவன் இல்லைங்கிற விஷயம் ஒரு சின்ன நெருடல்ல உண்டாக்குது இல்லையா?
நிச்சயமா. அந்த கணவன் பக்கத்துல இல்ல அப்படிங்கிற ஒரு நிலைமை சில பாதிப்புகளுக்கு ஒரு வாய்ப்பை உருவாக்குது. இது வெறும் உடல் ரீதியான பிரிவில்ல, உணர்வு ரீதியான ஆதரவு, துணை, இதுலயும் ஒரு வெற்றிடத்தை ஏற்படுத்துது.
ஆமா.
கதை அடுத்து சொல்ற விஷயம் பாருங்க. அந்த வெற்றிடம் எப்படி தவறா பயன்படுத்தப்படுதுன்னு காட்டுது. தனது அண்ணன் ஊர்ல இல்லாததை பயன்படுத்தி தனது அண்ணியுடன் தினமும் தவறான உறவு வைத்துக் கொள்கிறான்.
ஆமா.
இந்த வரிதான் கதையோட முதல் அதிர்ச்சி. இது சாதாரண ஒரு தகாத உறவில்ல, இது ஒரு இரட்டை துரோகம். ஒன்னு கல்யாண பந்தத்துக்கு செய்யற துரோகம்.
சரி.
இன்னொன்னு கூட பிறந்த அண்ணனுக்கே செய்யற மன்னிக்க முடியாத துரோகம். குடும்பத்துக்கு ஆதாரமா இருக்க வேண்டிய அந்த நம்பிக்கை இங்க உடையுது.
அந்த நம்பிக்கை துரோகம் ரொம்ப தெளிவா தெரியுது. ஆனா கதை அடுத்த வரியில ஒரு விளக்கம் மாதிரி கொடுக்குது. மனைவியோட பக்கத்துல இருந்து ஆண் துணை இல்லாமையால் அவளும் தன் ஆசையை திணித்துக் கொள்ள அவனுடன் இணைகிறார். இந்த வரி ரொம்ப முக்கியம். இது அவ செஞ்சதை நியாயப்படுத்துதா இல்லையாங்கிறத தாண்டி அவளோட நிலைமைக்கு ஒரு காரணமா தனிமையும் ஆசையும் சொல்லப்படுது. இது எப்படி புரிஞ்சுக்கிறது? இது ஒரு பலவீனமான நேரத்துல நடந்ததா, இல்ல ஒரு சுயநலமான முடிவா?
இதுதான் இந்த கதையில ரொம்ப சிக்கலான ஒரு இடம்னு நான் நினைக்கிறேன். இத ஒரே மாதிரி பார்க்க முடியாது. ஆண் துணை இல்லாமையால் அப்படிங்கிறது ஒரு வெளிக்காரணம், அதாவது கணவன் இல்லாத சூழல்.
சரி.
தன் ஆசையை தனித்து கொள்ள அப்படிங்கிறது உள்காரணம், அவளோட சொந்த உணர்வுகள், தேவைகள்.
கதை சொல்லப்பட்டிருக்கிற விதம் பாருங்க. இது தம்பியோட வற்புறுத்தலால மட்டும் நடந்ததா சொல்லல, அவளும் இணைகிறாள்னு சொல்லுது.
ஆமா, அது கவனிக்க வேண்டியிருக்கு.
இது நிறைய கேள்விகளை எழுப்புது. அந்த ஆசைங்கிறது வெறும் உடல் ரீதியானதா, இல்ல ஒரு எமோஷனல் கனெக்ஷனுக்கான ஏக்கமா, புறக்கணிக்கப்பட்ட மாதிரி ஒரு ஃபீலிங்கா, இல்லனா அந்த தம்பியோட அதிகாரத்துக்கோ இல்ல வற்புறுத்தலுக்கோ பணிஞ்சு போற நிலைமையா? சில ஆய்வுகள் கூட சொல்லுது, ரொம்ப நாள் பிரிஞ்சு இருக்கிற தம்பதிகளுக்குள்ள இந்த மாதிரி உணர்வு ரீதியான வெற்றிடம் உருவாகிறதும் அது சில சமயம் தப்பான உறவுகளுக்கு வழிவகுக்கிறதும் உண்டுன்னு. ஆனா ஒவ்வொரு சூழலும் தனிப்பட்டது இல்லையா?
ஆமாம்.
இங்க அந்த பெண்ணோட செயல் வந்து அவளோட தனிப்பட்ட ஒரு தேர்வு, அவளோட பொறுப்புனோட ஒரு பகுதியாவும் பார்க்கணும். தனிமை ஒரு காரணமா இருக்கலாம், ஆனா அது மட்டுமே முழு விளக்கமாகாது.
நீங்க சொல்றது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அதாவது சூழல் ஒரு தாக்கத்தை கொடுத்தாலும் தனிநபரோட முடிவுகளும் அதோட விளைவுகளும் அவங்களுக்குரியது. இந்த பார்வை அந்த கேரக்டருக்கு இன்னும் ஆழம் கொடுக்குது. சரி, இந்த ரகசிய உறவு இப்படியே போயிட்டு இருக்கும்போது கதையில அடுத்த ட்விஸ்ட் வருது. கணவனோட எதிர்பாராத வருகை.
ஆமா.
ஒரு நாள் கணவன் மனைவிக்கு இன்ப அதிர்ச்சி தர மனைவிடம் சொல்லாம வீட்டுக்கு வரான். அவனோட எண்ணம் ரொம்ப நல்லதுதான், மனைவிக்கு சந்தோஷம் கொடுக்கணும்னு. ஆனா வாழ்க்கை சில சமயம் ஆச்சரியமா திருப்பும் இல்லையா? அவன் கொடுக்க நினைச்ச சர்ப்ரைஸ் கடைசியில அவனுக்கே பெரிய ஷாக்கா மாறுது.
ஆமா, அந்த தருணம் அதுதான் கதையோட உச்சக்கட்டம்னு சொல்லணும். அவன் எதை ஒரு அன்பான விஷயமா நினைச்சானோ அது அவனோட உலகத்தையே தலைகீழா போட்டுருச்சு. ஆனால் கடைசியில் அவன் அதிர்ச்சி அடைகிறான் அப்படின்னு கதை சொல்லுது. அந்த அதிர்ச்சிங்கிறது சும்மா ஒரு ஆச்சரியம் இல்ல. அது வந்து நம்பிக்கை சிதஞ்சு போறதோட வலி, ஏமாற்றத்தோட உச்சம், கோபம், எல்லாத்துக்கும் மேல தன்னோட ரத்த சொந்தமான தம்பியும் தன் வாழ்க்கை துணையும் சேர்ந்து தனக்கு செஞ்ச துரோகத்தை பார்க்கும்போது வர்ற பேரவலம்.
நினைச்சு பார்க்கவே கஷ்டமா இருக்கு.
அந்த நொடியில அவன் என்ன உணர்ந்திருப்பான்? குடும்பம், உறவு, நம்பிக்கைன்னு அவன் நம்புன எல்லாமே நொறுங்கி போறத நேரடியா பாக்குறான். இது ஒரு தனிப்பட்ட சோகம்ங்கிறத தாண்டி ஒரு குடும்ப அமைப்பே சரியறத காட்டுது.
அந்த அதிர்ச்சியிலிருந்து மீண்டு வர்றதுக்கு பதிலா அவன் எடுக்கிற முடிவும் பாருங்க, ரொம்ப கடுமையா இருக்கு. அவன் அவங்கள எதிர்த்து கேட்கல, சண்டை போடல, ஏன் இப்படி செஞ்சீங்கன்னு கேட்கல.
ஆமா.
அதுக்கு பதிலா திரும்பத்தான் வருவதில்லை என மீண்டும் வெளிநாடு செல்கிறான். இது ஒரு மாதிரி எஸ்கேப் ஆகிற மாதிரி தெரியுதே, இல்ல இதுக்கு வேற அர்த்தம் இருக்குமா? அவனோட இந்த செயல் அந்த உறவோட நிலைமைய, அந்த துரோகத்தோட ஆழத்தை எப்படி காட்டுது?
இதுல வந்து பல லேயர்ஸ் இருக்கு. மேலோட்டமா பார்த்தா இது ஒரு தப்பித்தல் மாதிரி தெரியலாம். அந்த வலியையும் அசிங்கத்தையும் ஃபேஸ் பண்ண விரும்பாம விலகி போறது. இது ஒரு விதமான ஷெல்ஃப் ப்ரொடெக்ஷனாவும் இருக்கலாம்.
சரி.
ஆனா இன்னொரு கோணத்துல பார்த்தா இது அவனோட ஒரு மௌனமான தீர்ப்பு. அவன் வார்த்தையால திட்டல, ஆனா செயலால நிராகரிக்கிறான். திரும்ப வரமாட்டேன் அப்படிங்கிறது ஒரு ஃபைனல் ஸ்டாப்.
ஆமா,
இனிமே இந்த உறவுல சரி செய்ய எதுவும் இல்ல, இந்த மனுஷங்க கூட தனக்கு எந்த தொடர்பும் இல்லன்னு உணர்ந்திருக்கலாம். இது ஒரு வகையில அவனால அந்த துரோகத்தை மன்னிக்கவோ ஏத்துக்கவோ முடியலங்கிறதோட வெளிப்பாடு.
சரி.
மேலும் சில கலாச்சாரங்கள்ல இந்த மாதிரி ஒரு மான பிரச்சனையை எதிர்கொள்ற விதம் வேற மாதிரி இருக்கும். வெளிப்படையா சண்டை போடுறதை விட விலகி போறது ஒரு தீர்வா கூட நினைக்கலாம். அவனோட இந்த முடிவு அந்த உறவு மட்டும் இல்ல, அந்த குடும்பமே மொத்தமா செதஞ்சிடுச்சுங்கிறதுக்கான கடைசி அறிவிப்பா கூட இருக்கலாம். அவன் வெளிநாடு போறது வெறும் இடம் மாறுறது இல்ல, அது ஒரு நிரந்தர பிரிவு, ஒரு வாழ்க்கையோட முடிவு மாதிரி.
அப்போ இந்த சின்ன கதை பகுதி, அதாவது கணவன் வெளிநாட்டுல இருக்கிறது, மனைவி தனியா இருக்கிறது, தம்பி அந்த சூழலை பயன்படுத்திக்கிறது, தப்பான உறவு, அப்புறம் எதிர்பாராத கண்டுபிடிப்பு, கடைசியா கணவனோட நிரந்தர பிரிவு, இது ஒரு முழு துயரச் சங்கிலிய காட்டுது.
ஆமா, தலைப்பே சொல்ற மாதிரி இது ஒரு ஃபார்பிடன் பாண்ட், ஒரு பிரதர்ஸ் டிசீட். இதுல சம்பந்தப்பட்ட யாருமே கடைசில சந்தோஷமா இருக்க மாட்டாங்கன்னு தெரியுது.
உண்மைலாம் இந்த கதை சுருக்கம் கொஞ்சம் பக்கம்தான் இருந்தாலும் அது எழுப்புற கேள்விகள் ரொம்ப கனமானது. நம்பிக்கைங்கிறது எவ்வளவு பலவீனமானது, தனிமை மனுஷங்களை எந்த எல்லைக்கு தள்ளும், ஆசைகள் எப்படி சில நேரத்துல நெறிமுறைகளை மீற வைக்கும், குடும்ப உறவுகளுக்குள்ள வர்ற விரிசல் எவ்வளவு ஆழமானது, ஒரு தப்பான முடிவு எப்படி பல வாழ்க்கைகளை நிரந்தரமா மாத்திடும், இது எல்லாத்தையும் இது காட்டுது.
குறிப்பா கணவன் வெளிநாட்டுல வேலை செய்யற லட்சக்கணக்கான குடும்பங்கள் இருக்கிற சூழல்ல இந்த கதை ஒரு எச்சரிக்கை மாதிரியும் இருக்கு. பிரிவும் அதனால வர்ற வெற்றிடமும் சரியா கையாளப்படலனா அது என்ன மாதிரி விளைவுகளை ஏற்படுத்தும்னு இது காட்டுது. 2, ஒருவேளை அவனுக்கும் அண்ணிக்கும் இடையில இதுக்கு முன்னாடியே ஒருவித ஈர்ப்பு இருந்திருக்கலாம். கணவன் இல்லாத சூழல் அதை வெளி கொண்டு வந்திருக்கலாம்.
இருக்கலாம்.
3, சில சைக்கலாஜிக்கல் பார்வைகள் படி இது ஒரு பவர் ட்ரிப்பாவும் இருக்கலாம். அண்ணன் இல்லாதப்ப குடும்பத்துல ஒரு அதிகாரத்தை காட்டணும், இல்லனா அண்ணனோட இடத்தை பிடிக்கணும்னு நினைக்கிற ஒரு ஆழ்மன ஆசையா இருக்கலாம். இது ஒரு ஆரோக்கியம் இல்லாத போட்டி மனப்பான்மையாவும் இருக்கலாம். காரணம் எதுவா இருந்தாலும் அவனோட செயல் ஒரு திட்டமிட்ட துரோகங்கிறத மறுக்க முடியாது.
அதே மாதிரி மனைவியோட மனநிலை, தன் ஆசையை தனித்துக்கொள்ள இணைகிறாள்னு சொன்னாலும் அந்த முடிவு எவ்வளோ சுதந்திரமானது. கணவன் வெளிநாட்டுல இருக்கிறது, ஒருவேளை பொருளாதார ரீதியே கணவனையோ இல்ல அவன் குடும்பத்தையோ சார்ந்திருக்கிற நிலைமை, கணவனோட தம்பியோட அழுத்தம் இல்ல செல்வாக்கு, இதெல்லாம் அவளோட முடிவுல ஒரு பங்கு வச்சிருக்குமா?
ஆமா,
ஒரு பெண்ண சமூகத்துல அவளுக்கு இருந்திருக்கக்கூடிய பிரஷர்ஸ் என்னவா இருக்கும்?
அவளோட சுதந்திரமான முடிவா பார்க்க முடியுமாங்கிறது சந்தேகம்தான்.
குறிப்பா நீங்க சொன்ன மாதிரி பொருளாதாரத்துக்கோ இல்ல சமூக பாதுகாப்புக்கோ அவ கணவன் குடும்பத்தை சார்ந்திருந்தா தம்பியோட விருப்பத்துக்கு இணங்க வேண்டிய ஒரு மறைமுக அழுத்தம் இருந்திருக்கலாம்.
ஆமா.
இது சம்மதம் அப்படிங்கிற வார்த்தையோட சிக்கலான தன்மைய காட்டுது. எது உண்மையான சம்மதம், எது அழுத்தத்தினால வர்ற இணக்கம்? மேலும் கணவனோட ரொம்ப நாள் பிரிவுல இருக்கும்போது ஏற்படுற அந்த எமோஷனல் புறக்கணிப்பு, தனிமை, பாலியல் தேவைகள் பூர்த்தியாகாத நிலை, இதெல்லாம் ஒரு பெண்ணை பாதிக்கக்கூடிய உண்மையான பிரச்சனைகள் தான்.
சரிதான்.
கதை இத நேரடியா பேசலனாலும் ஆண் துணை இல்லாமையால் அப்படிங்கிற குறிப்பு இந்த விஷயங்களை நோக்கி நம்ம கவனத்தை திருப்புது. அவ செஞ்சதை ஏத்துக்க முடியாததா இருக்கலாம், ஆனா அவளோட நிலைமைக்கு பின்னால இருக்கிற சிக்கலான யதார்த்தங்களையும் நம்ம மனசுல வச்சுக்கணும்.
அப்போ மறுபடியும் கணவனோட எதிர்வினைக்கு வருவோம். அவன் திரும்பி போறது ஒரு முடிவு தான். ஆனா வேற என்ன செஞ்சிருக்க முடியும்? ஒருவேளை அவன் அவங்கள எதிர்கொண்டிருந்தா, பேசியிருந்தா ஏதாவது மாற வாய்ப்பு இருந்திருக்குமா? இல்ல நிலைமை அந்த புள்ளியில சரி செய்ய முடியாத அளவுக்கு போயிடுச்சா?
இது முழுக்க முழுக்க நம்ம ஊகம்தான். ஒருவேளை அவன் எதிர்கொண்டிருந்தா அது ஒரு பெரிய சண்டையா வன்முறையா கூட மாறியிருக்கலாம்.
ஆமா.
இல்லனா ஒரு வேதனையான பேச்சுவார்த்தைக்கு அப்புறம் விவாகரத்து மாதிரி சட்ட ரீதியான பிரிவுக்கு போயிருக்கலாம். சில சூழல்கள்ல குடும்பத்துல பெரியவங்கள வச்சு ஒரு சமரச முயற்சி கூட நடந்திருக்கலாம். ஆனா இந்த துரோகத்தோட தன்மைய பார்க்கும்போது உண்மையான சமரசம் சாத்தியமாங்கிறது கேள்விக்குறிதான்.
சரி.
அவன் விலகி போனதால ஒருவேளை ஒரு பெரிய வெடிப்பை தடுத்திருக்கலாம். ஆனா அதே சமயம் அந்த பிரச்சனையோட ஆணி வேரே எதிர்கொள்ற வாய்ப்பையும் இழந்திருக்கலாம். அவனோட முடிவு அவனோட பார்வையில அவனுக்கு கிடைச்ச ஒரே தீர்வு, இல்லனா குறைஞ்ச வலிய தர்ற தீர்வுன்னு பட்டிருக்கலாம். அவன் பார்வையில நம்பிக்கை முழுசா சிதைஞ்சதுக்கு அப்புறம் பேசுறதுக்கு அங்க ஒண்ணுமே இல்லைன்னு தோணியிருக்கலாம்.
ஆக இந்த சின்ன கதைப்பகுதி மேலோட்டமா பார்க்கும்போது ஒரு குடும்ப துரோக கதை மாதிரி தெரிஞ்சாலும் அதுக்குள்ள நம்பிக்கை, தனிமை, ஆசை, தேர்வு, பொறுப்பு, கலாச்சார அழுத்தங்கள், பாலின பிரச்சனைகள், உறவுகளோட சிதைவுன்னு பல விஷயங்கள் அடங்கியிருக்கு. நீங்க பகிர்ந்துகிட்ட இந்த குறிப்பு நிஜமாவே நிறைய யோசிக்க வச்சிடுச்சு.
ஆமா, இந்த மாதிரி கதைகளோட பலமே அதுலாம். அது நம்மளோட சொந்த அனுபவங்கள், நமக்கு தெரிஞ்ச மனுஷங்க, நம்ம சமூகத்தோட யதார்த்தங்களோட ஒப்பிட்டு பார்க்க தூண்டும். அதுங்க ஈஸியான பதில்களை தராது, ஆனா சரியான கேள்விகளை கேட்க உதவும். சுருக்கமா சொல்லணும்னா இந்த கதை தனிப்பட்ட மனிதர்களோட பலவீனங்கள், சூழலோட தாக்கம், அப்புறம் தவறான தேர்வுகளால ஒரு குடும்பம் எப்படி சிதைஞ்சு போகும்னு அழுத்தமா சொல்லுது. நம்பிக்கைங்கிறது கண்ணாடி மாதிரி, ஒரு தடவை உடைஞ்சா அத ஒட்ட வைக்கிறது ரொம்ப கஷ்டம். சில சமயம் முடியவே முடியாதுங்கிறத இது காட்டுது.
அருமையான பார்வை. இந்த கதைப்பகுதியை இவ்ளோ விரிவாக அலசினது இதுல உள்ள நுணுக்கங்களை புரிஞ்சிக்க ரொம்ப உதவியா இருந்துச்சு. எங்களோட இந்த உரையாடல்ல இணைஞ்சதுக்கு நன்றி.
உங்களுக்கும் நன்றி. கடைசியா உங்களுக்காக ஒரு சிந்தனை.
இந்த கதையில கணவன் திரும்பி போனதுக்கு அப்புறம் அந்த மனைவியோடையும் தம்பியோடையும் வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும்?
ஆமா, யோசிக்க வேண்டிய விஷயம்.
அவங்க செஞ்ச தப்புக்கான குற்ற உணர்ச்சியோட வாழ்ந்திருப்பாங்களா, இல்ல அதை எப்படியோ நியாயப்படுத்தி ஒரு புது வாழ்க்கையா ஆரம்பிச்சிருப்பாங்களா? அந்த ஊர்ல, அந்த சமூகத்துல அவங்கள எப்படி பார்த்திருப்பாங்க? இந்த கேள்விகளுக்கு பதில் கதையில இல்ல. ஆனா அது மனித இயல்போட இன்னொரு பக்கத்தை பத்தி யோசிக்க வைக்குது. இத நீங்க யோசிச்சு பார்க்கலாம்.